எனக்கு அதே, எனக்கு அதே கிடக்குது. மணி ஆகி போச்சு, ரெஸ்ட் கொடுக்குற ஆளான்னு தெரியல. கோயிலுக்குள்ளே போய் ஒரு மடமாக தூக்கத்தை போடுங்க.
டேய் எல்லா பசங்களும் அங்கே செகண்ட் கோர்ட்டுக்கு போங்கடா.
அபிஷியல் சேது,
அஃபீஷியல் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க.
அபிஷியல் சேது விரும்ப மாட்டேங்கிறாங்க.
எதுக்குடா?
சும்மா வந்து ஓட்டி விடுறீங்களா என்ன?
ஃபர்ஸ்ட் கோர்ட் லைன் அம்பையர் கை தூக்கு. இந்த பக்கம் பூவரசா
சட்டு பட்டு வீட்டுக்கு போகிறத விட்டுட்டு.
ரைடு பார்த்துக்கோ, பிடிச்சி இழுத்துக்கோ.
சூர்யா.
அடுத்த ரவுண்டு கமிட்டி ரவுண்டா?
சஞ்சய் மதன் செகண்ட் கோர்ட்டுக்கு போங்களா.
அடுத்த ரவுண்டு கமிட்டி ரவுண்டா?
சத்தி
ரெஸ்ட் ரூம் எங்கிட்ட இருக்கு மோட்டி? Rest room, rest room. ஆ, சோளக்காடு வருவாங்க, எங்கிட்ட போய் விளையாடுறது? இங்கிட்டு தான் சோளக்காடு எங்கே போகிறது? ஆ, ரொம்ப தூரமா? ஆ, இல்லை, அதான் கமிட்டி ரவுண்டு கூட ஓட்டாமல் போயிட்டு வந்துடலாம். கமிட்டி ரவுண்டு கூட ஓட்டாமல் போயிட்டு வந்துடலாம் போல. ஆ ஆ, சரி சரி, ரவுண்டிங் பண்ணி அனுப்பிடுங்க. ஆ, ரெண்டு பேருமே போகிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருமே போகிற மாதிரி தான் இருக்குது. என்னன்னு பார்த்துக்கோங்க. கமிட்டி ரவுண்டிங் தான் போகிறோம் தைரியமாக. கமிட்டி ரவுண்டிங் தான் போகிறோம்.
Raider down.
பெரிய கமிட்டி விளாடுறது. நீங்கள் அந்த பெரிய கமிட்டி விளாடுவீங்க. கமிட்டி வந்து எப்படி பெரிய கமிட்டி, பெரிய பசங்களாக விளாடுவீங்களா, சின்ன பசங்க? சி டீமும் அது பெரிய, ரொம்ப பெரிய பசங்க. ஆ, சரி. இப்போ அடுத்த ரவுண்டு விளாட போகிறது எந்த டீமு? சரி சரி.
மீன் அடுத்த கூட காலைல ஒன்றும் பிரச்சனை, காலைல நல்லா கொண்டா ஓடுனா கூட நான் போட்டு.
விஜய் என்ன சொல்கிறாரு?
அடுத்த ரவுண்டு போயிட்டு ஆகணும்.
ஆ,
அடுத்த ரவுண்டு போயிட்டு ஆகணும்.
போட்டே ஆகணுமாவா? யார் யாருக்கு?
சரி, அப்படியே டேபிள் ரெண்டு எடுத்துட்டு வந்துடுறா. டேபிள் மூணா கூட எடுத்துட்டு வந்துடு.
ரெஸ்ட் ரூம்
நான் ஃபர்ஸ்ட் கோர்ட்ல அடுத்தது KMKC Kuttamaniappan கோவில் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர்.
சிரிக்கிறாரு.
இது ஃபுல்லாக இப்படி காமிக்கிறாங்க. இது ஃபுல்லாக ரெஸ்ட் ரூமே அவங்க.
தண்ணி.
தொட்டி இருந்துச்சு. இல்லை.
Super raid.
இந்த KMKC இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வரணும். அவங்க வெளியே போக போக நீ என்ட்ரன்ஸில் நிற்கணும்.
RIBL
RIPR Tiruppur அணியினருக்கு ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் பாரி ஒரே சீருடையில் வந்ததற்காக ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பில் முதலுதவி உபகரணம் ஆனால் RIPR Tiruppur அணியினருக்கு வழங்கப்படுகிறது.
ஏபி கோவிந்தசாமி.
ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பில் முதலுதவி உபகரணங்கள் ஒரே சீருடையில்.
அதை வழங்குபவர் ஏபி கோவிந்தசாமி அவர்கள், ஏமம்பாளையம். வேலுசாமி நினைவு இந்திரா நகர், KMKC குட்டணம் கோயில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நவீன MMD operator Suresh, Milky Mist Suresh அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மைக்கு கொடுத்துட்றோம். யாரு? ஏண்டா
ஓடுதா?
எங்க அடிச்ச?
ஓடும் போலயா?
எங்க அடிச்ச? இப்ப எங்க அடிச்ச?
ஓமுருகா அகாடமி 4, சிஎம் பாய் சின்னமுடியனூர் 10. சஞ்சி, சஞ்சய் சொல்லுண்ணா, ஒர்க் ஆகுதான்னு பார்த்தேன். சூளைமேடு 7, திருப்பூர் 7.
நடுவில் ஏ டாட்டு மாதிரி இருக்கும் பார்த்தியா? அது கரெக்டாக ரைட்டு மூஞ்சில் வைக்கிற மாதிரி பண்ணணும். நடுவில் மிஸ்டேக்கு.
ஓமுருகா அகாடமி 5, சிஎம் பாய் சின்னமுடியனூர் 12. சிறப்பான 2 வெற்றி புள்ளி. நான் அந்த வாக்கியக்காரன் போனால்
Om Muruga Kovai 2 time out ஓவர்னா first half. Om Muruga academy 5, CM boys Muliyanur 14.
Choolaimedu 12, Tiruppur 8. Omuruga academy 5, CM boy Chinnamuliyanoor 14.
வேணாம் டேய் சுரேஷ், டேய் மேலே இருக்குது போடுறா. சஞ்சய் ஸ்ப்ரே கொண்டு வராங்க பாரு, அடிச்சுட்டு வாங்கி வை. சூளைமேடு 15, திருப்பூர் 9. 6 புள்ளி முன்னிலையில் சூளைமேடு. ஆடுகளம் ஒன்றில் ஆஃப் டைம் சைட் சேஞ்ச். இடைவெளியின் போது டிவி ஆஃப் ஆயிடுச்சு.
அந்த ஒயர்கிட்ட போய் பார்த்துங்க.
எதிர்நீச்சலாம்.
ஓம் முருகன் அகாடமி 5, சிஎம் பாய்ஸ் முளியனூர் 14.
நான் மண்ணு கோட்டில் நடத்துகிறோன்னு சொன்னான்.
டேய் மண்ணுக்கோட்டில் லிஸ்ட் கொடுத்துட்றா. செகண்ட் கோட் லிஸ்ட்
செகண்ட் கோட்டில். ஆடுகளம் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணிகள் KMKC Kuttamuniyappan கோவில், வேலுசாமி நினைவு இந்திரா நகர்.
அவங்க வெளியே போகும்போது நீ உள்ள என்ட்ரி ஆகணும்டா. பூபதி கேட்டுச்சா?
இதனைத் தொடர்ந்து அபிடெக்ஸ் அந்தியூர், சக்கராப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொப்பூர். நான் ரெடியாக இருக்கீங்களா? முடிச்சுட்டு போகலான்னு பார்த்தேன். இதனையும் தொடர்ந்து அபிடெக்ஸ் அந்தியூர், சக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொப்பூர். களமெண் இரண்டிற்கு. நான் ரெடியாக இருக்கீங்களா?
சூளைமேடு 19, சூளைமேடு 19, திருப்பூர் 14.
மேட்ச் முடிய போகுது. Half time side change.
6 புள்ளி முன்னிலையில் சூளைமேடு.
Ommuruga academy 6, CM boys Muliyanur 14. Ommuruga 7 புள்ளிகளும் சிஎம் பாய்ஸ் முளியனூர் 14 புள்ளிகளும்.
தம்பி, இதனைத் தொடர்ந்து களமின் ஒன்றிலே KMKC Kuttamuniyappan கோவில் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர்.
அணிகள் கடைசி 5 நிமிட ஆட்டம் களமின் ஒன்றிலே. தொடர்ந்து அடுத்த சுற்று போட்டியிலே களமின் ஒன்றில் KMKC Kuttamuniyappan கோவில் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர். அதனையும் தொடர்ந்து KMKB Kuttamuniyappan கோவில் GBHS Manickampalayam. அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இங்கிட்டு தான் போகணுமா?
இந்த சுற்று போட்டியை தொடர்ந்து KMKC Kuttamuniyappan கோவில் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர். அதனையும் தொடர்ந்து KMKB Kuttamuniyappan கோவில் GBHS Manickampalayam. அதனையும் தொடர்ந்து பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர். தம்பி, தொடர்ந்து 3 சுற்று போட்டிகள் அறிவித்தாகிவிட்டன களமின் ஒன்றிலே. தயவு செய்து போட்டிகள் முடிந்த மறுகணம் வீரர்கள் விழாக்குழுவுக்கும் நடுவர்களுக்கும் ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
பின்னாடியா? வாட்டர் நம்ம எடுத்துகிட்டு தான் போகணுமா?
அருமையான டேக்கல்.
சரி சரி.
இதனைத் தொடர்ந்து அபிடெக்ஸ் அந்தியூர், சக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொப்பூர். நான் ரெடி ஆகிக்கிங்கண்ணா, மேட்ச் முடிய போகுது. களம் ரெண்டுக்கு,
கடைசி 4 நிமிடம் களமின் ஒன்றில்.
களம் ரெண்டுக்கு ரெடி ஆகிக்கிங்கண்ணா.
தினேஷ், அந்த டைம் அவுட்டு லாஸ்ட் 5 மினிட் சொல்றப்ப களமின் 2ன்னு சொல்லி சொல்லுப்பா.
ஏய், இதை எடுத்தாங்கடா.
சரிங்கண்ணா.
வேறு வழி இல்லை,
ஏய், இது முடியாது.
வேறு வழி இல்லை. அதுலேயே அதிலே போகணுமா?
தம்பி, களமின் ஒன்றிலே இதனைத் தொடர்ந்து KMKC Kuttamuniyappan கோவில் அவர்களை எதிர்கொள்ள வேண்டியது வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர். அது கடைசி 3 நிமிட ஆட்டம். களமின் ஒன்றிலே கடைசி 3 நிமிட ஆட்டம். KMKB Kuttamuniyappan கோவில் GBHS Manickampalayam. அதனையும் தொடர்ந்து மூன்றாவது சுற்று போட்டியிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர். அதனையும் தொடர்ந்து மைக்செட் சோம நினைவு குமாரபாளையம் GMKC Tiruppur. அதனையும் தொடர்ந்து GHSS PSC Palladam Surya memorial VBKC Thalavai ஆகிய 4 சுற்று போட்டிகள் அறிவித்தாகிவிட்டன. அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். களமின் ஒன்றிற்கு.
என்கிட்ட போனேன் இந்த ஸ்கூலுக்கு பின்னாடி போனேன். வாட்டர் எடுத்துட்டியாடா? அந்த இன்னொரு வாட்டிக்கல. சரி, அதை குடிக்க வச்சு இதை எடுத்து இந்த ரெண்டு வாட்டியுமே
ஏய் சீசன் செக்காங்க
ஓம் முருகா அகாடமி 9, சிஎம் பாய்ஸ் முளியனூர் 18. இதனைத் தொடர்ந்து களம் எண் 2இல் அபிடெக்ஸ் அந்தியூர், சக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொப்பூர். அதனையும் தொடர்ந்து சப் ஜூனியர் அம்மன் செவன் சூரம்பட்டி. கடைசி 5 நிமிட ஆட்டம் களம் எண் 2இல்.
கடைசி 2 நிமிடம் களம் எண் 1இல்.
அதனையும் தொடர்ந்து sub junior Amman seven Soorampatti, Steve memorial Ilansingam Tiruppur. நான்காவது போட்டியாக Ilambaratham Poonachi red rose. Ilambaratham Poonachi red rose Poyyeri Pudur. ஐந்தாவது போட்டியாக VKP Arun memorial Nerinjipettai dolphin B Tiruppur. அதனையும் தொடர்ந்து ஜூனியர் அன்னை தெரசா.
கடைசி 1 நிமிடம் களம் எண் 1இல்.
கோபி ஆர்ட்ஸ் கோபி.
ரெண்டு வாட்டி தான் போகணுமா?
ஆ, காலைல அப்புறம் போய்க்கிறேன்.
சரி, அப்போ இங்கே இருக்கிறியா?
நான் தூங்குறேன்.
சரி, அப்போ அந்த வாட்டி
களம் எண் 2இல் கடைசி 4 நிமிடம். அண்ணா ரெடி ஆகிக்கிங்கண்ணா. அபிடெக்ஸ் அந்தியூர், சக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொப்பூர். நான் கிரவுண்ட் பக்கத்துல இருக்குண்ணா.
பார்த்துட்டு பொறுமையா வா. ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை.